மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவன் வேடமிட்ட சூப்பர் ஸ்டாரின் கட்டவுட்டுக்கு இளநீர், பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்டவைகளோடு அபிஷேகம் செய்து பத்து எட்டு வடை மாலை சாற்றி சிறப்பு பூஜை செய்த ரசிகர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவரவர் தம் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்தி வரக்கூடிய வேளையில் சென்னை உள்ளிட்ட பெரு நகரங்களில் வாழும் தென் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என புலம்பெயர்ந்தவர்கள் சிவராத்திரி முன்னிட்டு தங்களது சொந்த ஊருக்கு படையெடுத்து வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் அனைத்து சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகளும் விடிய விடிய நடைபெறக்கூடிய பிரார்த்தனைகளில் பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான தேவைப்படக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மீனாட்சி அம்மன் கோவில் உள்ளிட்ட முக்கிய சிவாலயங்களில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வேளையில் madurai மாவட்டம் திருமங்கலத்தில் முன்னாள் இராணுவ வீரர் கார்த்திக் என்பவர் தமிழ் திரைப்பட நடிகர் ரஜினியின் மீது கொண்டுள்ள அபிமானத்தின் காரணமாக அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோவில் ஒன்றை உருவாக்கி கடந்த சில ஆண்டுகளாக வழிபாடு செய்து வருகிறார். டோட் அண்மையில் நவராத்திரியை முன்னிட்டு ரஜினி இதுவரை நடித்த திரைப்பட கதாபாத்திரங்களைக் கொண்டு கொலு அமைத்திருந்தார். இக்கோவிலில் ஒவ்வொரு நாள் காலையும் மாலையும் பூஜைகள் நடத்தப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் தனது வீட்டில் சிவராத்திரியை முன்னிட்டு தன்னுடைய குலதெய்வமாக கடவுளாக அவர் பாவிக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிவன் வேடமிட்ட கட்டவுட் ஒன்றை தயார் செய்து பால், தண்ணீர், இளநீர், சந்தனம், தயிர் உள்ளிட்டவைகளை படைத்து சிறப்பு அபிஷேகம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நூற்று எட்டு வடை மாலை சாட்சி, தீபாராதனை, சாம்பிராணி உள்ளிட்டவைகளோடு பூக்கள் தூவி போற்றி பாடலும் பாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வணங்கினார். திருக்கோவில் நிறுவனரும் நடிகர் ரஜினிகாந்தின் தீவிர அபிமானியுமான கார்த்திக் கூறுகையில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டிலிருந்து ரஜினியின் ரஜினியின் திருவுருவச் சிலையை வைத்து வழிபட்டு வருகிறோம். ரஜினிகாந்தை எங்களது குலசாமியாக குடும்பத்தார் தனிப்பட்ட முறையில் நாங்கள் வழிபட்டு வருகிறோம். ஆகையால் இதற்கு விளம்பரம் தேவையில்லை. ரஜினிகாந்த் தொடர்புடைய பிறந்த நாள், அவரது திருமண நாள் என அனைத்து நாட்களையும் நாங்கள் இங்கே கொண்டாடி வருகிறோம். கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் எம் டோட் இ டோட் பயிலும் கார்த்திக்கின் மகள் அனுஷா கூறுகையில், எனது அப்பா வழியில் நானும் சிறுவயதிலிருந்தே ரஜினிகாந்தின் தீவிர ரசிகராக உள்ளேன். அவரது படத்தை தவிர வேறு யாருடைய திரைப்படங்களையும் நாங்கள் பார்ப்பதில்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் உருவாக்கிய ரஜினி கோவிலில் நாள்தோறும் காலையும் மாலையும் பூஜை செய்து வழிபாடு நடத்துகிறோம். குடும்பத்தார் அனைவரின் ஒத்துழைப்போடுதான் இந்த கோவில் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். சினிமாவும் அரசியலும் இன்று ஒன்றோடு ஒன்று ஒட்டிப் போகக்கூடிய நிலையில் madurai என்றாலே கலாச்சாரம், பண்பாடு, சினிமா, ஆன்மீகம் என்று இருக்கக்கூடிய வேளையில் திரைப்பட நடிகர் கோவில் கட்டி தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கொண்டாடி மகிழ்ந்து வரும் இந்த ரசிகருடைய செயல் பாராட்டுதலுக்குரியது.
நான் பிரேமுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
இப்போ ரெண்டு பேருமே கூப்பிடுங்க.
இப்படி போய் அந்த ஆணியை வரணுமா?
இல்லையா?
ஏன் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் ஆ அப்படி போய் வரணுமே.
முதல்ல கடைசி ஆ
இப்படியா?
ஆ கரெக்டு.
அடுத்தது லாஸ்ட்
ஆ குட்.
இது லாஸ்ட் ஆகி
இல்லை, இங்கனக்குள்ளே நம்ம சைடில் ஒரு ஆணி அடிச்சிருக்கோம்ல, அதுங்க அதில் போட முடியாதுண்ணா லைட்டாக.
அடிச்சு அடிச்சிடணும்.
அதுக்கப்புறம் ப்ரேயர் பண்ணுற மாதிரி நான் கவுண்ட் சொடக்கு மட்டும் கவுண்ட் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எங்களை பாருங்கள்.
பால் எடுத்து ரெடியாக வச்சுக்கோ.
அதெல்லாம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வரட்டும். மெதுவாக மெதுவாக விடு, மெதுவாக விடு.
கீழே கவுத்தி வைங்க, அப்பதான் பிடிக்கும்.
ஆ, அப்படி பிடிச்சா நல்லா பிடிச்சி.
ம், கொஞ்சம் தெரிக்கும்.
ஓகேப்பா, ஃப்ரீ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
மாசி மாதம்னாலே சிவராத்திரி, மகா சிவராத்திரி தான் ஃபேமஸ். எல்லாருமே அவங்க குடும்பத்தோடு அவங்க குலதெய்வத்தை போய் கும்பிடுவாங்க. எங்கள் குடும்பத்துக்கு குலசாமி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதனால் அவருக்கு இன்றைக்கி சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. நாலு கால பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது சிவராத்திரியை முன்னிட்டு. இன்றைக்கி கூடுதல் ஸ்பெஷலாக தலைவருக்கு நூற்றி ஒரு வடை வடமாலை சாத்தப்பட்டிருக்கு. இந்த சிவராத்திரியில் இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன கேட்டிங்கன்னா, எங்கள் குலசாமியோட திருமண நாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கும் லதா மேடத்துக்கும். இந்த நேரம் அவங்களுக்கு நான் நாற்பத்தி நாலாவது திருமண நாள் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
இந்தியாவில் உள்ள எல்லா மக்களும் மன நிம்மதியோட சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி எங்கள் குலசாமிகிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு மகா சிவராத்திரிமுன்னிட்டு நாலு கால பூஜை நடைபெற்றிருக்கு. அன்றைக்கி அபிஷேகம் பார்த்திங்கன்னா பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம் அபிஷேகம் பண்ணோம். அது அது போக இன்றைக்கி நூற்றி ஒரு வடை மாலையும் இன்றைக்கி கடவுளுக்கு படைச்சிருக்கோம்.
என்னென்ன அபிஷேகம் பண்ணீங்க?
பால், தயிர், பன்னீர், சந்தனம், இளநீர் அபிஷேகம்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.